வணக்கம் என்னை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய வணக்கம் இந்த படத்தோட பேர் எமன் கட்டளை ஆல்ரெடி நம்ம வந்து ஆடியோ லான்ச்சில் சந்தித்தோம் இப்போ வந்து உங்கள் எல்லோரும் சந்திக்கிறது மே ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸு படத்தோட இயக்குனர் ராஜசேகர் அன்பும் அர்ஜுனும் இருக்காங்க அல்லு அர்ஜுன் படம் எப்படி பெரிய வெற்றி அடைகிறோ அதே மாதிரி அன்பும் அர்ஜுனும் சேர்ந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கலைகள் நடிச்சிருந்தாங்க அதில் பாதி பேர் ஒரு நாலஞ்சு பேர் இப்போ நம்ம கூட இல்லைன்னாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பையும் கலையை நோக்கியே இருக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதத்திலையும் சரி உங்களுடைய அன்போடையும் சரி ஆதரவோடையும் சரி இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த உங்களோட வாழ்த்துக்களோடு சேர்ந்து ஏன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த போராட்டத்தில் தான் ராசேகர் வந்து எடுத்து அவங்க அப்பா உறுதுணையாக இருந்து இன்றைக்கி வந்து அதை எடுத்து இன்றைக்கி கூட கொண்டு வந்து வெளியிடுறதுக்கு ரிலீஸுக்கு சேர்த்துருக்காருன்னா அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே உறுதுணையாக இருக்க அத்தனை பேருக்கும் எனது மனமாத நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அன்புக்கு வந்து நீங்கள் எல்லாரும் எப்பவுமே அன்பாக இருப்பீங்க ஏன்னா அப்பா எப்படி உங்கள் எல்லார்ட்டி அன்பாக இருந்தார் தெரியும் அதனால் பத்திரிக்கை எல்லாரும் அன்பு மேலே அன்பு வச்சு என்னுடைய விமர்சனம் அழகாக எழுதி இந்த படம் வெற்றி பெற எல்லாரும் பிரார்த்திக்கணும் நன்றி வணக்கம் அதே மாதிரி ஹீரோயின் திரைப்படங்கள் எல்லாம் வெளிய வர ரொம்ப தടങ്ങலா இருக்கு நீங்க கேட்க வேண்டிய பட கேட்டா சரியா இருக்கும் 얘네 கேட்டு நான் என்ன பண்ண போறோம் நடச்ச வந்துறோம் எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்கு அதுக்கு உண்டானது அவங்கவுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க கண்டிப்பாக விரைவில் எல்லாரும் சேர்ந்து பேசناங்கனா அதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும் ரொம்ப பொதுவாக அந்த மீம்ஸ் இல்லையாது இதை சேர்த்துக்கறாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் தான் சந்தோஷமா எல்லோருக்கும் வணக்கம் நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து யமன் கட்டளை இந்த படத்துடைய பிரீஷோவில் இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகிறது அன்பு மயில்சை மண்ணன் பிரதர் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு முரமாமன் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரியான ஒரு அக்கா பையனுடைய அந்த ஒரு அந்த கேரக்டர் ஹீரோயின் வந்து எனக்கு முறை பொண்ணு அவங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கரெக்டாக டயரக்டர் என்ன சொன்னாரோ அந்த ஒர்க்கை நல்லபடியாக பண்ணியிருக்கேன் நீங்கள் எல்லோரும் வாழ்த்துங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மீடியா நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் வேற வேண்டி தயாரிப்பாளர் இயக்குநர் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் என் மனமார்ந்த நான் நன்றியை சொல்லிக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் ஸோ யமன் கட்டரை படம் நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அக்டலாக ஒரு இந்த படத்தோட இதுவே ஜேர்னியே வந்து ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு நிறையா சீனியர் ஆக்டர்ஸோடலாம் நான் ஆக்ட் பண்ணேன் கேமிங் ரியலி குட் எக்ஸ்பீரியன்ஸ் ச வையாபுரி என்ன சொன்ன மாதிரி இன்றைக்கி சில பேர் நம்ம கூட இல்லை பட் அவங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே நம்மளுக்கு இருக்கும் அதே மாதிரி மக்களாக நீங்களும் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள் மீடியா நண்பர்களுக்கு எங்களுக்கு உதவி செய்ய தேங்க் யூ

அந்த படத்தோட இசையமைப்பாளர் என் சசிகுமார்ங்கிற என்எஸ்கே ரொம்ப போராட்டத்தின் பிறகு இந்த படம் வந்து சார் மூலியமாக வெளிய வரப்போகுது எனது இயக்குநருக்கு எங்கள் இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் எனக்கு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு குடியரசிக்கனம் தேட்டரில் வந்து பாருங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க சினேகன் சார் தான் அஞ்சு பாடல்கள் எழுதியிருக்காரு உண்ணிகிசன் சார் ஹரிணி மேடம் அப்புறம் கிருஷ்ணராஜன் பாடியிருக்காங்க முகேஷ் பாடியிருக்காரு அனிதா அப்புறம் சுர்ஜித் எல்லாம் நல்லா எல்லாம் பெரிய சிங்கர் தான் பாடியிருக்காங்க பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி நன்றி அனைவருக்கும் வணக்கம் நான் அன்பு மயிலசாமி இந்த யமன் கட்டளை படத்தில் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாேருக்கும் தேங்க்ஸ் எல்லோரும் வந்து படம் பார்த்துருக்கு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் கொடுக்குறோம் அப்போ எல்லா தேட்டரில் வந்து மக்கள்லாம் பார்ப்பாங்க மே ஒம்போதாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்புறம் இன்னொன்று என்னோடய ஹார்ட் ஃபீல் தேங்க்ஸ் யார் சொல்லணும்னா கார்த்திகேட் சார் சொல்லணும் ஃபஸ்ட்டு ஏன்னா இந்த படத்தை இந்த எடுத்துகிட்டு வந்து நல்லபடியாக நல்ல ரீச் ப்ரொமோஷன்லாம் பண்ணி எல்லாேருக்கும் கொண்டு வந்து காமிச்சு இப்போ மக்களுக்கும் தேட்டரெல்லாம் சேர்க்குறாங்க அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு அளித்த டேரக்டர் ராஜசேகர் சார் அப்புறம் சுப்பையா சார் நான் அவங்க நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி லான்ச்லேயே அவங்க ஆக்சுவலி அப்பாசன் ரெண்டு பேர் காம்போம் எனக்கு அவங்கள பார்க்கும்போது வந்து எனக்கு எங்கள் அப்பாவோ என்னையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு ஸோ ஒரு சினிமாக்காக எப்படி ஒர்க் பண்ணிவிட்டு என்னென்னலாம் பேசி பிளான் பண்ணேன் ஸோ அதுக்காகவே வந்து நீங்கள் சொன்னோன்னே படம் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேன் அடுத்தது என் கூட பேரனர் நினச்ச நல்ல கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அட்ரச்சு ஷூட்டிங் எல்லாம் நல்லா போச்சு சாங்கில் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க ஸோ அது எல்லாமே என்னென்னா ஒரு ஃபன்னாக நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம் அதுக்கப்புறம் எனக்கு நண்பன் தேடுற அப்படிச்சு நான் நடிச்சிருப்பார் ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு பழகும் பட் இந்த படத்தால் கூட நடிச்சு தான் எனக்கு நல்ல ஒரு பாண்டு செட்டாச்சு இன்னொன்று இந்த படத்தில் வந்து நான் எல்லா பெரிய பெரிய கூட கூடலாம் நடித்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேமில் சில படம் பார்க்கணும்னு யோசிப்போம் இவங்க கூட நடிக்கணும் ஆசையாக இருக்குது இவங்க கூட நடிக்கணும்னு யோசிப்போம் பட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டும் அந்த படத்தில் இருக்கிறாங்க அதில் நான் ஒர்க் பண்ணுன்னு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது அடுத்தது நம்ம மியூசிக் டேரக்டர் சார் சூப்பராக எல்லா சாங்கும் அது மாதிரி ரொம்ப அந்த கசாமும் சாப்பிடலாம் ரொம்ப அதிகமாக மியூசிக்லாம் போடாமல் நீட்டாக எப்படி கொடுத்தா எல்லாேருக்கும் போய் ரீச் ஆகும் பிடிக்கும் அந்த மாதிரி போட்டாங்க அதே மாதிரி கொரியோகிராஃபர் ராதிகா மாஸ்டர் சாய் மாஸ்டர் அதுக்கப்புறம் ஷங்கர் மாஸ்டர் ஸோ அப்புறம் அபி மாஸ்டர் டோட்டலாக நாலு மாஸ்டர் சாங் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லா சாங்குமே வந்து கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கனு நினைக்கிறேன் ஸோ நீங்கள் எல்லாமே வந்து படம் பார்த்தீங்க எங்களுக்காக வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுங்க ஸோ அது மக்கள் பார்த்துட்டு எல்லாம் தேட்டரில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க பார்ப்பாங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் படத்தில் எல்லா காமெடி ஆக்டரும் நடிச்சிட்டாங்க ஆனால் உங்கள் அப்பா மட்டும் நடிக்கல ஆனால் படம் பார்த்தாரா இப்போ அப்பா இல்லாத என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்பா இல்லைன்னா அது ஒரு கஷ்டமான விஷயம் தான் பட் அவர் எப்பவுமே என் கூட சப்போர்ட் பண்ணுறாருன்னா ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகும் நிறைய படம் ஆச்சு இந்த வருஷத்து எனக்கு ரெண்டாவது படம் அது வரும்போது அவர் என்ன மேலே இருந்து பிளஸ் பண்ணி எனக்கு ஒரு பாசிட்டிவ் லைன் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு எனக்கு அதை எப்பவுமே கூட இருப்பாரு புரியல புரியல ஆமா ஆமா எப்படி அப்படி இல்லை எனக்கு என்ன இந்த படம் டெலிவராகும்போது எனக்கு சந்தோஷம் அப்பா அந்த படம் வருது எப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆக்சுவலி ஸோ வரும்போது சந்தோஷமாக இருக்குது அதை நல்லபடியாக ப்ரொடியூசர் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக நல்லா ப்ரொமோஷன் பண்ணி அதை நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அது நம்ம பெரிய ஆமாம் ஆமாம் சரி அப்பா வந்து வேணாம் நான் வேணான்னு சொல்லல அவர் எப்பவுமே ஒரு குறிப்பு ஒன்று வச்சுருக்காரு அவர் நடிக்கிற படத்தில் நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நிறைய படத்தில் கேட்பாங்க அவர் எனக்கு அப்பா கேரக்டராக இல்லை ஒரு சீட் மட்டும் அவரை வந்து அது வரைக்கும் அது பண்ணலை அப்படின்ட்டார் ஸோ ஆமாம் ஆ எனக்கு நான் அப்படி யார்கிட்டையும் நான் உதவியும் கேட்டதில்லை பட் எனக்கு வந்து நான் சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக இருக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வச்சிக்கி பட் நான் என்ன நினைக்கிறேன்னா என்னமா நிறைய பேர் சினி ஃபீல்டில் இருக்காங்க நம்ம சினிமாக்காரங்க வந்து நம்ம சினிமாக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாவே வந்து சினிமா வந்து எப்பவுமே சூப்பராக இருக்கும் அதே பெரிய விஷயம் அந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போ நானே வந்து நிறைய பேர் ரீச் பண்ண முடியும் எங்கள் அப்பா இருக்கும்போது கேட்பேன் அப்பா ஹேவ் டு ரீச்யும் அப்படின்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் ரீச் பண்ணால் அவங்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் இருக்காங்க அவங்க சொல்கிறாங்களா இல்லையே நம்ம தெரில என்னைக்காவது நம்ம அவங்க மீட் பண்ணும்போது வாஸ் ட்ரைங் ரீச்ங்கயோ அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க இல்லையே என்கிட்ட யாரும் சொல்லலையே அப்படின்றாங்க அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஸோ நம்ம நான் பேர் சொல்கிறேன் இப்போ டேரக்டோட சன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க உங்கள் மீடியா பீப்பிள் சார் நிறைய பேர் இருப்பாங்க அது மாதிரி நம்ம சினிமாவுக்குள்ளே நம்ம நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டாவே சினிமா நல்லா சந்தோஷமாக சூப்பராக இருந்தோம் ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளில நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஜூனியர் அவங்க சேர்த்துப்பாங்க வக்கீல்னா வக்கீல் ஜூனியர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க பட் நான் சினிமாலே அந்த மாதிரி வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் நாங்களாம் இருக்கோம் என்னமோ நிறைய ஆக்சுவலி புதுமுகங்கள் இருக்காங்க நிறைய டேலண்டட் இருக்காங்க பழைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க ஸோ அவங்களெல்லாம் யூஸ் பண்ண நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் நன்றி சார் ஆமாம் நீங்கள் ரொம்ப ஆக்சுவலி நான் எனக்கு ஒரு ஃபெஸ்டிவல் அது ஆக்சுவலி நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் அவர் இன்னும் நிறைய படம் எடுக்கணும் படம் எடுக்கிறதோட நிறையா சினிமாக்காரங்களுக்கு வந்து அதில் வாய்ப்பு கொடுன்னு ஆசைப்பட்றேன் நான் இப்போ நிறைய இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஆர்டிஸ்ட்டு இருக்காங்க பெரிய பெரிய ஆர்ட்டிஸ்ட்டு பழைய ஆர்டிஸ்ட்டுங்க நல்ல டேலண்ட் ஆர்டிஸ்ட் புதுசாக எல்லாமே பட் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வராங்க புது புதுதாக நிறைய பேர் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம சினிமா பீப்பிளை யூஸ் பண்ணிட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் பீப்பிளாக அவங்களும் வேணும் நம்மளுக்கு ஸோ அந்த மாதிரி நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சினிமாக்காரங்க எல்லாருக்கும் வாய்ப்பும் படம் பண்ண நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுதான் சார் படம் படம் எடுத்து நிறைய பேர் எழுந்துவிட்டாங்க ஏன் இந்த டிலே இந்த முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணிட்டா எல்லாேருக்கும் ஒரு ஹாப்பினஸ் எல்லாம் கிடச்சிருக்கு ஏன் யூ டிலே ஆ சார் அவங்க நம்ம டைம் சொல்ல முடியாதுதா எங்க அப்பா என் கூட தான் இருந்தாரு அது மாதிரி படத்தை ஏன் யூ டிலே டிலே இல்லை ஆக்சுவலி ஒன்று நிறைய கோவிட் வந்துச்சு ஸோ அதுக்கப்புறம் சார் நான் நரில் வேற ப்ராஜெக்ட் போயிட்டேன் திருப்பி அந்த மாதிரி மாறணும் இப்போ நான் இப்பயும் கேட்டார் சில டைலாக்லாம் மாற்றேன் ஐயா விட்டுருங்க இருக்கிறத அப்படியே போடுங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிவிட்டோம் இப்போ கூட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் இல்லை டப்பிங்கில் ஏதாவது மாற்றலாம் அப்படின்னாரு வேண்டாம் இதே நல்லா இருக்குது இப்படியே பார்க்கட்டும் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிக்க அவர் வந்து சிரித்தாவே நாங்கள் எல்லாமே சிரிச்சிடுவோம் நிறைய டேக் போச்சு அதெல்லாம் அவர் வந்து அப்படின்னு கற்றுவார் அப்போ இருக்கிற நாங்கள் எல்லாருமே டக்குன்னு சிரிச்சிடுவாங்க ஏன் கத்துறீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவரெல்லாம் வந்து நான் ஃப்ரெய்மில் அவரு கூட நடிச்சது பட் அவங்கள நான் வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் இதில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன் பார்த்துருக்கேன் ஸோ அவங்க கூட சொன்னல அவங்க கூட நடிச்சதாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஒரு பாகியமாக நினைக்கிறேன் எல்லாமே நன்றி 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 சார் உங்களோட அடுத்த கொடுப்போம் ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குது அதுதான் இப்போ கெட்டா போயிட்டுருக்கு இருக்கு அது நான் ஓகே ஆனே அக்ரிமெண்ட் சைன் பண்ணனே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுவேன் சரிங்களா நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி இன்னைக்கு இங்கே வந்திருக்க பத்திரிக்கை மீடியா நண்பர்களுக்கு என்னோட வணக்கம் இது எங்களோட ஸ்பெஷலான ஒரு டே நாங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு நாள் இன்னைக்கு இன்றைக்கி உங்களை பார்த்ததில் ரொம்ப ஹாப்பி எனக்கு இந்த படத்தில் எனக்கு ஹீரோனா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ப்ரொடியூசர் சார் கார்த்திகேயன் சார் அப்புறம் டைரக்டர் ராஜசேகர் சார் இவங்களுக்கு என்னோட தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க நைன்டி ஸ்கிரிப்ட்ஸுக்கு ஃபேவரேட்டான நிறைய ஆர்ட்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க அவங்களோட டைமிங் அந்த காமெடி கலக்கலாக இருந்துச்சு அண்ணா அதில் டைமிங் சென்ஸ் செமையாக இருந்துச்சு செம காமெடி பண்ணியிருக்காரு காமெடியில் இருக்காரு ஒவ்வொரு சீன்லேயும் நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் நம்ம நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க இவங்களோட காமெடியெல்லாம் பார்த்து ரொம்ப இது பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட காமெடியை இன்றைக்கி நான் அடுத்தடுத்த சீனில் நான் பார்த்த ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அவங்க கூட நான் இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அன்பு கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி அன்பு இதில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு தேங்க்ஸ் சொல்லவே வேண்டாம் அவர் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு அன்புங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே இவர் அன்பா இனிமேல் பார்ப்பாங்க அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காரு சூப்பராக பண்ணியிருக்காரு அப்புறம் கராத்தே சார் கராத்தே ராஜா சார் அவரும் மிரட்டியிருக்காரு சமையா இவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணதுல ரொம்ப ஹாப்பி எங்கள் படத்தையும் இங்கே ஒரு வெற்றி படமாக கொண்டு வருவீங்கன்னு நமக்கு இருக்கு நன்றி